கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த vlog நம்ம dmart போயிட்டு என்னெல்லாம் purchase பண்ணிட்டு வந்தோன்றதை இதில் நான் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரே வீடியோ பெருசாக போட்டால் யாருக்குமே பார்க்கணுன்னா கொஞ்சம் போர் அடிக்கும், அவ்வளவுமே பார்க்க முடியாது. இந்த குக்கீஸ் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து வச்சது மட்டும்தான் தெரியும். இது கேஷ்யூ குக்கின்றதுனால நல்லா க்ரன்ச்சியாக இருக்குமா. ஸோ எல்லாம் ஒரு ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டாங்க. தம்பி ஒரு பேக்கெட்டு, பாப்பா ஒரு பேக்கெட்டு, அவங்க அப்பா ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டாங்க. 25 ருபீஸ்க்கு இந்த பேக் ஒர்த்து, நல்லா வெயிட்டு தாங்கும். ஸோ மைசூர் சாண்டல் சோப் 2 பாக்ஸாக வாங்கிட்டோம். ஒரு பாக்ஸ் 200 ருபீஸ், 2 பாக்ஸாக வாங்கிட்டோம். இதில் 6 சோப் இருக்கும், நல்லா பெரிய பெரிய சோப்பாகவே இருக்கும். இந்த ஸ்க்ரப்பர் 3 இருக்கும். இந்த ஸ்காட்ச் பிரைட் ஸ்க்ரப்பரு இதுவுமே ஒரு பேக்கில் 3 இருந்ததுனால அது வாங்கினேன். திராட்சை வாங்கினேன். திராட்சை ஒரு அரை கிலோ, முந்திரி ஒரு அரை கிலோ, அரை கிலோவா இது அரை கிலோ தான், அரை கிலோ பேக்கெட் வாங்கிட்டோம். இதெல்லாம் 435 ரூபா, அது வந்து 180 ருபீஸ். நான் இது எல்லாமே ப்ரைஸ் உங்களுக்கு நான் dmart ஷாப்பிங்கில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க dmart நான் போன vlog-ஐ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும், என்ன ப்ரைஸு. இப்போ மிஸ்டர் கோல்டு வந்து 140 ருபீஸ், MRP வந்து 170, நமக்கு dmart price வந்து 141 ருபீஸ். அதனால் நான் ஒரு 5 பேக்கெட் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் பேக்கெட் மட்டும் லிமிட்டு தான், அலௌடு தான். ஒரு ஆள் ஒரு ஃபேமிலிக்கு வந்து 10 பேக்கெட் மட்டும் தான் எடுக்கணும். நிறைய எடுக்கும் போது அவங்களுக்கு டவுட் வரும். ஸோ கேட்பாங்க, ஏன் இவ்வளோ எடுக்கிறீங்க, நீங்கள் ஏதாவது வெளியே கடை வச்சுருக்கீங்களா அப்படிலாம் கேட்பாங்க. அப்புறம் இந்த நேச்சர் கேர் சூப்பராக இருக்கும். டீ தூள் 1 kgயே பார்த்தீங்கன்னா 499 தான். MRP வந்து 630யோ என்னமோ போட்டிருந்தது. ஸோ 499க்கே இது கிடச்சிது. உளுத்தம் பருப்பு 1 கிலோ 103 ரூபா. அதனால நான் என்ன பண்ணேன், ஒன்று 1.5 கிலோவும் ஒன்று 1 கிலோவும் அப்படி எடுத்தேன். 2 உளுந்து எடுத்துக்கிட்டேன்னா ஸோ இதில் போட்டிருக்கு பாருங்கள், 1.310, அதாவது 1 கிலோ 300 கிராம். ஹமாம் சோப் ஒன்று சிம்பிளாக ஒன்று எங்கேயாவது ரஃப்யூஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடலை மாவு எடுத்தேன். அது ஒரு 1/4 கிலோ இருக்கும், அவ்வளோதான் எடுத்தேன். 29 ரூபா. அந்த மாவு வந்து எவ்வளோ இருக்குன்னா 400 கிராம் இருக்குது. ஏன்னா நம்ம 1/4 கிலோ எடை போடும்போது அந்த அளவுக்கு எனக்கு தெரில. அதுக்கடுத்து அந்த சம்பா கோதுமையில் அது எடுத்தேன். அது வந்து 50 ரூபா, அது 1 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுவும் உளுத்தம்பருப்பு, தனியாக ஒரு உளுத்தம்பருப்பு, மைசூர் பருப்பும் எடுத்திருந்தேன். 81 ரூபா 3/4 கிலோ. இது எல்லாமே ரீசனபிளான ரேட்டு தான் உங்களுக்கு.
இது பருப்பு, மளிகை சாமான் எல்லாமே எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துப்போம் தனித்தனியாக. ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக எடுத்துப்போம். ஸோ அதுக்கேற்றா போல் நான் வாங்கிப்பேன். எந்த பொருள் நமக்கு தேவையோ அது மட்டும்தான் வாங்கணும். தேவையில்லாமல் எல்லாத்தையும் மாதம் மாதம் நான் வாங்கணும்னு நினைக்க மாட்டேன். கடுகு, உளுத்தம் பருப்புலாம் பார்த்தீங்கன்னா நான் 2 month 3 month once தான் வாங்குவேன். இது மைசூர் பருப்பு நான் அலீஸில் வாங்கினேன் 27 ரூபா 200 கிராம். நான் 3/4 கிலோ மைசூர் பருப்பு, அதே பருப்பு இங்கே பாருங்கள் dmartல வாங்கியிருக்கோம், 81 ருபீஸ் தான் வருது. இதே டிமார்ட்க்கும் இந்த மாதிரி இதுக்கும் அலி ஸ்டோருக்குமே ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுக்காக தான் நான் சொன்னேன் பார்த்து பார்த்து சில ஐட்டம்ஸ்லாம் வாங்குவேன். இப்போ இதெல்லாம் நான் அலி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிறேன். சால்ட் உப்புலாம் மாதம் மாதம் நமக்கு தேவைப்படாது. கல்லுப்பு தேவைப்படும். மிளகு சீரகம் கூட நமக்கு தேவைப்படாது. மாதம் மாதம் எதுக்கு மிளகு சீரகம் நமக்கு தேவை இருக்குது? வாங்குகிற மிளகு சீரகம் ரசப்பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம் நம்ம. அதனால நான் எப்போவுமே இந்த கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் 2 month once தான் வாங்குவேன். பெருங்காயம் கூட பெருங்காய பொடி இருக்குன்னா வாங்க மாட்டேன், இல்லைன்னா வாங்குவேன். ஏலக்காய் பாயசம் செய்யும் போது தான் தேவைப்படும். அப்புறம் அதே போல் நமக்கு வெல்லம்லாம் பொங்கல் செய்யும் போது, கொழுக்கட்டை செய்யும் போது தான் தேவைப்படும். மாதம் மாதம் வெல்லம் தேவைப்படுமா? தேவைப்படாது. எந்த பொருள் தேவையோ அந்த பொருள் வாங்கணும், எந்த பொருள் தேவையில்லையோ அந்த பொருள் வாங்கக்கூடாது. நான் வந்து எல்லாமே பிளான் பண்ணி யோசிச்சு தான் வாங்குவேன். தேவையில்லாத ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிட்டு அந்த மந்த்து அந்த காசுக்கு வேறு என்ன யூஸ்ஃபுல்லாக வாங்கலாமோ அதை வாங்கிக்குவேன். இப்போ வீட்டுக்கு தேவையான மாப்பு, பெருக்கிறதுக்கு தொடப்பம், இந்த மாதிரி வேறு ஏதாவது வாங்கிக்கலாம். அந்த பட்ஜெட்குள்ளே முடியணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணுவேன். சண்டேன்றதுனால அன்றைக்கி மட்டன் மந்த்லி ஒன்ஸ் தான் மட்டன்லாம் எடுப்போம். ஏன்னா எங்களது பெரிய ஃபேமிலியாக, அதனால் மட்டன் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ மட்டனை வந்து கிரேவி பண்ணிட்டு ரசம் வச்சுட்டு சாதம் வடிக்கலான்னு. மட்டனுமே எங்களுக்கு பசங்க வந்து சில டைம் சாப்பிட மாட்டாங்க, வேணான்றுவாங்கன்ட்டு ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா சர்வேஷ்க்கு வந்து மட்டன் சாப்பிடவே மாட்டான், அவனுக்கு பல் இல்லை, கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுக்காக சிக்கன் வாங்கிட்டு வந்தார். ஸோ அவனுக்கு மட்டும் சிக்கன் தொக்கு மாதிரி பண்ணிட்டோம்னா அவன் சாப்பிடுவான். அன்னைக்குமே அவங்க அப்பாவும் பிள்ளையும் ரெண்டு பேரும் மாங்காடு கோயிலுக்கு எப்போவுமே எவ்ரி சண்டே மாங்காடு கோவிலுக்கு அவங்க அப்பா கூட அவனை போயிடுறான், இப்போலாம் போகிறேன்னு சொல்கிறான். அதனால் அனுப்பி விட்டேன். அவங்க கோயிலுக்கு போயிட்டாங்க. ஸோ நான் லஞ்ச் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். சாதம், ரசம், கிரேவி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவு நான் செஞ்சுருக்கேன். குக்கர்லேயே வந்து ஃபஸ்ட்டு மட்டன் வேக வைக்கும் போதே சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா ஒரு விசில் வச்சுட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் எப்போவுமே தாளிக்கிற மாதிரி இந்த கிரேவியை கொட்டி தாளித்து மிளகுத்தூள் போட்டு இறக்கிடுவேன்.
வா.
ஒரு காத்து அடிச்சா லோக்கி ஃபர்ஸ்ட் விழுவாங்க வெளியே.
இல்ல, நான் போய் பார்க்கறேன்.
ஏய் போங்க உள்ள.
தாத்தா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
நீ எடு, எத்தனை எடு வீடு.
சண்டே ஒரு 3 மணி இருக்கும். செம்ம காற்று, செம்ம மண் வீடு ஃபுல்லாக. நான் தூங்கிட்டு இருந்தேன். பாப்பா தான் வீடியோ எடுத்து எனக்கு சொன்னா, அம்மா அம்மா சீக்கிரம் வாங்க, நல்ல புயல் காற்று அடிக்குது வாங்க. நான் எல்லாம் வெளியே போனோம். ஏன்னா எங்கள் மரத்தில் இருக்க எலுமிச்சை மரத்தில் இருக்க மொத்த லெமனுமே கீழே கொட்டிடுச்சு.
அப்பா,
மரமே உடஞ்சி விழுந்துரும்னு நினச்சோம். பார்த்தா மொத்த லெமனும் கீழே கொட்டி நானே எங்கள் மாமனார் என் தம்பி 3 பேரும் போய் எடுத்தோம்.
எவ்வளோ புயல் காத்து பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, ஹெல்மெட் எல்லாம் எவ்வளோ வந்து கிடக்குதுன்ட்டு.
இப்படி எங்க எடு, இப்படி நீட்டா திருப்பி எடு.
இன்னும் இருக்காங்க. எல்லாரும் அதான் போயிட்டு இருக்காங்க.
ஏய், இங்க வா, இங்க நில்லு, அங்கே நில்லு.
இதோ இந்த துணி ஏதாவது சொல்லு.
போயிட்டு போயிட்டு வருது.
இந்த பக்கம் எடு லோக்கி.
கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சட சடசன்னு கொஞ்சம் தூறல் வந்ததா, அவ்வளோதான். என்னடா இது மழைன்னு பார்க்கறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை வந்ததும் தெரில போனதும் தெரில. மழை தூறல் மட்டும் போட்டு இடத்த ஈரமாக்கி விட்டுட்டு போயிடுச்சு. ஆனால் கிளைமேட் ஜில்லுன்னு இருந்தது. கரண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, கரண்ட்டும் கிடையாது. ஸோ ரொம்பவே போர் அடிச்சுட்டு இருந்தது. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு ஜனம் கூட ரோட்டில் இல்லை, ரோடே காலியாக இருக்குது. அப்படியே அப்படியே ஈவினிங் வந்து சந்தைக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோம். சந்தை வந்து அவ்வளோவா இந்த வாரம் கம்மியாக தான் போட்டிருக்காங்க. ஏன்னா கிளைமேட் சரியில்லை, மழை வரும் சொல்லிட்டு நிறைய கடைங்களே இல்லை இங்கே. பார்த்து அவர் கட்டுறாரு. ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாம். வா வா வா. வெங்காயம் எவ்வளோக்கா இது? அக்கா இது பா 3 கிலோ 50 ரூபாவா?
மழை பெய்யுது.
மழைக்கு முன்னாடி வாங்கின்னு போலாம்ல.
சுற்றி பார்க்கணுன்னு சுற்றி பார்த்துட்டு அப்புறம் பொறுமையாக போகலாம்.
மழை வந்துட்டா வெங்காயம் எல்லாம் நனைஞ்சிரும்ல.
அதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ வாங்கி எடுத்துரு.
கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கணும், போனாடி வாங்கி தரல, மறந்துடுறேன். ஹஸ்பண்டோட ஃபோன்லேருந்து தான் வீடியோ எடுத்தேன், அதனால கிளியராக இல்லை. ஃப்ரண்ட் கேமரா சுத்தமாக வந்து கிளியராகவே இல்லை, என்னன்னு தெரில. பேக் கேமராவது பரவாயில்ல, அவர்கிட்ட சொன்னேன் சுத்தமாக கிளாரிட்டியே இல்லை, பாருங்கள் ஃபேஸே தெரியலன்னு. இல்லை ஏதாவது செட்டிங்ஸ் மாறி இருக்கும், தம்பி மாற்றிட்டுருப்பான் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்படியே பார்த்துட்டே போனோம். ஃபஸ்ட்டு நம்ம போய் ரேட்டெல்லாம் பார்க்கலாம். ஒரு கடையில் 4 கிலோ 50 ரூபா, ஒரு கடையில் 5 கிலோ 50 ரூபா தக்காளி. ஸோ ரேட்டெல்லாம் பார்த்துட்டு போனோம். அப்பயே தூறல் வந்துடுச்சு நல்லா. சரி தூறல் வருது, நம்ம போய் சூடாக சுண்டல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே மழையிலலாம் பார்த்திங்கன்னா சுண்டல் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். போன வாரம் அந்த கடையே இல்லை, வடை கடை போடவே இல்லை. இந்த வாரம் நாங்கள் போய் கேட்டதுக்கு இன்றைக்கே மழை வரா மாதிரி இருந்ததுமா, எப்படியோ கடை போடணுமேன்னு தெரியாமல் வந்து போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சுண்டல் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சுண்டல் வடை அதிலே போட்டு கொடுத்தாங்களா. சரி நம்ம போயிட்டு போகும்போதே நான் பார்த்துட்டு தான் போனேன், கடை இருக்குது, நம்ம போன வாரம் சாப்பிடல, இந்த வாரம் நீ கண்டிப்பாக எனக்கு வாங்கி தர அப்படின்னு. இரு காயெல்லாம் வாங்கிட்டு போகலாம் சொன்னார்.
எவ்வளோம்மா?
10 ரூபா.
10 ரூபாய். புதினா போட்டுங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
எவ்வளோக்கா?
3 கட்டு 20.
வேணாக்கா, வாங்கிக்கவா?
வாங்கிக்கப்பா, நல்லா இருக்கு.
சரி கொடுங்க. நாளா கொடுக்கலாம்ல?
ரேட்டுப்பா இன்னைக்கு மே வருஷத்தில் ஒரு நாள்.
ஆஹா சரி, போன வாரம் வாங்கிட்டேன்க்கா பச்சை மிளகா.
பச்சை மிளகாய், இஞ்சி மிளகாய்
கத்திரிக்காய் வெண்டையம்மா.
மண்டே மே 5 உழவர்களுக்கெல்லாம் உழவர் சந்தைன்னு சொன்னாங்க. அதாவது கடை இருக்காதுமா, காய்கறி கடை எதுவுமே கிடையாது. அதனால தான் இன்றைக்கி காய் எல்லாமே ரேட் அதிகமாக இருக்குது. தட்டு எல்லாமே 30 ரூபா தான், 20 ரூபாய்க்கு கிடையாது. ஸோ இருந்தாலும் நாங்கள் 4-5 காய் மட்டும் வாங்கினோம். இந்த வாட்டி வாங்கின காயெல்லாம் நான் வீட்டுக்கு போயிட்டு காட்டுறேன். யாருக்காவது வந்து இந்த மழையில் வந்து போய் சுண்டல் சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மட்டும் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் மழை பெய்யும் போது போயிட்டு இந்த டீ குடிக்கிறது, சுண்டல் சாப்பிட்றது இதெல்லாம் ரொம்ப அதுமாதிரி இந்த சந்தையை வந்து அந்த மழையிலே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா லைட்டாக தூறல் தான் போட்டுருந்தது. தலைலாம் அப்படியே ஈரமாகுது. அப்போ கூட பரவாயில்ல, நம்ம வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பிடலாம், ஜோராக மழை வரத்துக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈரத்தோடையே போயிட்டு கடையை ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு சுண்டல் கடையிலையும் செம்ம கூட்டம். பார்சலுக்கும் வாங்கிக்கிட்டேன். சுண்டல் வாங்கலை, வடை மட்டும் சூடாக போட்டாங்களா, அதனால் வடை டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு ஒரு 20 ரூபாய்க்கு வடை வாங்கிட்டேன். நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துமே கரண்ட்டே வரவே இல்லை. எப்போ நைட்டு தான் வந்தது, ஒரு 9 o'clock தான் கரண்ட் வந்தது. இருட்டிலே தான் நாங்களே சாப்பிட்டோமே. ஏன்னா இங்கெல்லாம் பொழுது போயிட்டாலே எல்லாம் வீட்டை வந்து லாக் பண்ணிட்டு உள்ளே போயிடுவாங்களா. ஸோ வந்து கரண்ட் இல்லைன்னா சுத்தம் இந்த ஏரியாவே அப்படியே ஜிலோன்னு ஆகிடும். ஸோ அப்படியே போயிட்டு தக்காளி மட்டும் நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். 5 கிலோ 50 ரூபாய், ரொம்ப கம்மியாக இருக்குது தக்காளி ரேட்டு. எல்லாரும் வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் என்னடா இந்த அக்கா வாரம் வாரம் சந்தை வீடியோ ஒன்று போட்டுடுறாங்கன்னு நினைக்காதீங்க. சண்டே சந்தைக்கு போகிறதே ஒரு ஜாலியாக இருக்குமா. புதுசு புதுசாக கடைங்களாக போடுவாங்க, காய்கறி ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். யாருக்கெல்லாம் வந்து சந்தைக்கு போகிறது பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வேணும் இன்னைக்கு.
இப்போ வந்து பூக்கடை அக்காவே இல்லை, அப்படியே வா சுண்டல் கடைக்கு போகலான்னு வந்தாச்சு.
போன வாரமே சுண்டல் சாப்பிடல, வடை போட்டு ஒரு சுண்டல்.
சுண்டல் கடையில் செம கூட்டம்.
ஆமாண்ணா,
ஒரு பிளேட் தான் வாங்கினோமே. ஒரு பிளேட் வந்து 25 ருபீஸா. ஸோ ஒரு பிளேட் வாங்கி நானும் அவரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். எப்போவுமே நிறையலாம் நான் வாங்க மாட்டேன், சும்மா ஆசைக்கு சாப்பிடுவேன்.
போன வாரமே நான்.
வெளியே போய் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் இவங்க வந்து வீட்டில் நம்மள மாதிரி ஆளுங்க தான் செய்கிறாங்க, சுத்தமாக செய்வாங்க. பாவ் பாஜி, ஷவர்மா இதெல்லாம் நான் சாப்பிட்டதே கிடையாது. அதே மாதிரி மஷ்ரூம் ஃபஸ்ட்லாம் சாப்பிட்ருக்கேன், இப்போ சாப்பிட்றதில்ல. அது மாதிரி பானிபூரி நான் சாப்பிட்டதே கிடையாது, நான் சாப்பிடவும் மாட்டேன். அந்த பேல்பூரி இதெல்லாம் நான் மசாலா பூரி இதெல்லாம் நான் சாப்பிட்டதும் கிடையாது. நான் வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுவேன், அவிச்ச வேர்க்கடலை சாப்பிடுவேன். இப்போ இந்த அக்காட்ட கூட உருளைக்கிழங்குலாம் 30 ரூபா சொன்னாங்க. அப்புறம் நான் இந்த வாரம் கீரை வாங்கிக்கிட்டேன். 2 கட்டு 50 ரூபா எடுத்துக்கோ சொன்னாங்க. ஒரு கட்டு 25 ரூபான்னாங்க. ஸோ பருப்பு கீரையும் சிறுகீரையும் வாங்கிக்கிட்டேன். கீரை வந்து எப்பயாவது தான் செய்வேன், எனக்கு ரொம்ப டைமே இருக்காது. கீரை கிள்ளி செய்கிற அளவுக்கு எனக்கு டைம் இருக்காது. அதனால் கீரை வந்து ரொம்ப ரேர் தான் வச்சுக்கோங்களேன். வெங்காயம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 3 கிலோ 50 ரூபா. ஒரு இடத்துல 3.5 கிலோ 50 ரூபா. இந்த தாத்தா கிட்ட 3.5 கிலோ 50 ரூபான்றனால இவர்கிட்டயே வாங்கிட்டோம். அதுக்கு தான் நாங்கள் ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். இன்னும் நீங்கள் லேட்டாக சந்தைக்கு போனீங்கன்னு வைங்களேன், எந்த சந்தையாக இருந்தாலும் நீங்கள் லேட்டாக போனீங்கன்னு வைங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக 4 கிலோ 100 ரூபாய்க்கு, 4 கிலோ 50 ரூபாய்க்கு எடுத்துக்கோ சொல்லுவாங்க. ஏன்னா கடை க்ளோஸ் பண்ணுற டைம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சீப்பாகவே கிடைக்கும். அதனால சொன்னேன். பட் பொழுதோடு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்னா நமக்கு அடுத்து வேலை சமைக்கணும் கொள்ளணுன்றனால நாங்கள் பொழுதோடு போயிட்டு வந்துடுவோம்.
கீரை வாங்கிக்கிறியா?
பருப்பு கீரை வாங்கிக்கிறேன், எனக்கு வயிறு புண்ணா இருக்கு. பருப்பு கீரை எவ்வளோண்ணா? என்ன 30 ரூபான்றீங்க?
சரி, பருப்பு கீரை ஒரு கட்டம், சிறுகீரை ஒரு கட்டம் எடுத்துக்கோங்க. சிறுகீரை மேலே கொடுத்துட்டு பருப்பு கீரை நீ எடுத்துக்கோ.
இந்தா, இதானே சிறுகீரை? இவ்வளோ பெரிய வெங்காயம் வேணாம், பூ வேணாம்ப்பா.
வெங்காயம் எல்லாம் 2.5 கிலோ 50, 3 கிலோ 50 ரூபாய். வெங்காயம் எல்லாம் வா, 2.5 கிலோ 50, 3 கிலோ 50 ரூபாய்.
1.25 கிலோ இருக்கும்பா. அது சின்ன வெங்காயம் வாங்கினா கட்டுப்படி ஆகும் நமக்கு.
எனக்கு வந்து ஆனால் ரொம்ப சின்னதாக வாங்கினா வேஸ்ட் ஆகும்ல, மீடியம் சைஸ்.
வேஸ்டாலாம் ஆகாது. நீ யாரு? நான் தானே அறிய போறேன் டெய்லி. யார் அந்த நாள் காணோம், எங்கே போயிட்டாரு அவரு?
இந்த இடத்துல வெங்காயம் நல்லா இருக்கு,
கயிறு கட்டுனுக்குறாரு. அந்த அக்காட்டே வாங்கிக்கலாம், நல்லா தான் இருக்கு. 3 கிலோ 50 ரூபா இருந்துச்சு.
ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வரையும் எவ்வளோ சொல்கிறேன்? 3 கிலோ 50 தான் சொல்கிறேன். அதோட இது பெருசாக இருக்குது.
ஆமா சரி, இங்கேயே 50னா அதே வாங்கிக்கோ. எல்லாம் சேம் தான் நினைக்கிறேன். அன்னைக்கு கிளைமேட்டுமே கொஞ்சம் இருட்டிட்டு தான் இருந்தது. அதில் வேறு ஃப்ரண்ட்டில் கேமரா எடுக்கலாம்னா சுத்தமாக சரியே இல்லை. ஸோ சந்தையிலுமே காய்கறி பார்த்திங்கன்னா நிறைய இடம் காலியாக தான் இருக்கும். கடை கொஞ்சம் கடை தான் போட்டிருக்காங்க. ஒரு சிலர் வந்து தோட்டத்து காயெல்லாம் கம்மியாக கொடுத்தனால அங்கேயே வாங்கிட்டோம்.
அரை கிலோ 20 ரூபாக்கா.
வாப்பா,
வா, அரை கிலோவா, அரை கிலோவா, அரை கிலோவா, அரை கிலோவா, இது அரை கிலோ இது.
எல்லாம் ஒன்று தானா? இதில் போடா.
வா, அரை கிலோ 20 ரூபாய்க்கு பாரு, அரை கிலோ 20.
லைட் கிரீன் டார்க் கிரீனா.
எல்லாமே கத்திரிக்காய் 30 ரூபாக்கா அரை கிலோ.
கத்திரிக்காப்பா
வா, அரை கிலோ 20 ரூபாவா, அரை கிலோ 20 ரூபாவா, அரை கிலோ 20 ரூபாவா.
கத்திரிக்காய் வாங்கிக்கிறியா?
வா, அரை கிலோ, அரை கிலோ தோட்டத்தை காய் 30 ரூபாய்க்கு போட்டுக்கா.
1/4 கிலோ 20 ரூபாய்க்கு போடுவியா?
சின்னதா அரை கிலோ 20 ரூபா.
50 ரூபா ஆயிடும்ல ரவுண்டா?
அதாங்க 50 ரூபா தான்க்கா.
ஆமாம், இது
ஆ சரி.
அது 20, இது 30கா. வா, அரை கிலோ 20 ரூபாவா, அரை கிலோ 20 ரூபாவா, வெண்டைக்காய்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு தூறல் இங்கே வந்ததுக்கு அப்புறமும் ஒரு தூறல் போட்டு தலையெல்லாம் நனைச்சிடுச்சு. ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்கும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். வந்து வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன். காயெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு கரண்ட் இல்லை சொன்னேன்ல, சாப்பிட்டு போய் படுத்துட்டோம். அதுக்கப்புறம் தான் கரண்ட்டே வந்தது.
அப்புறம் காலையில் தான் வந்து இந்த காய் எல்லாமே நான் எடுத்து வச்சேன். தக்காளி மட்டும் அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு போனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கீரை மட்டும் அப்படியே அடியில் இருந்ததுனால கொஞ்சம் கீரை அழுகி போயிடுச்சு. வாழைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் 4 காய் வாங்கினேன். 2 புதினா, 3 கட்டு புதினா வாங்கினேன். அதுக்கப்புறம் கீரை 2 கட்டு வாங்கினேன். எப்போவுமே நைட்டே காயெல்லாம் எடுத்து வச்சுருவோமா. யூபிஎஸ் டவுன் ஆகிடுச்சு, சுத்தமாக கரண்ட்டே இல்லை. சரி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பச்சை காய் தானே, கிளைமேட்டும் ஜில்லுன்னு தானே இருக்குன்ட்டு போயிட்டேன். பார்த்தா கீரை மட்டும்தான் விட்டுட்டேன். கீரை கொஞ்சம் பாழாயிடுச்சு. அதை என் தம்பியை க்ளீன் பண்ண சொல்லிவிட்டு அப்படியே உட்காந்து இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கையோட கிள்ளி டப்பாவில் போட்டு வச்சுட்டு எனக்கு தேவையான காய் எடுத்துகிட்டு அவங்களுக்கு தேவையான காய் தனியாக எடுத்து கொடுத்துருவேன். ஸோ என்னென்ன காயின்னு பார்த்தீங்கன்னா, அதான் இந்த வாரத்துக்கு இவ்வளோ காய் போதும். 4 காய் வாங்குவேன், 2 நாளைக்கு நான்வெஜ் செய்வோமா. கீரை மட்டும் தம்பியை வந்து க்ளீன் பண்ண சொல்லி கொடுத்துட்டு இந்த காயெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த குக்கர் வந்து நான் dmartல வாங்கிட்டு வந்த குக்கர் தான். இதை ஓப்பன் பண்ணி தெளிவாக ஒரு ஷார்ட் வீடியோ கொடுக்குறேன். இதை பற்றி டீட்டெயிலாகவும் நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து நல்ல ப்ரைஸு டீலிங் ஆஃபரில் தான் நான் வாங்கினேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான தகவல்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். இந்த 2 பிளேட் தான் நான் dmart போய் வாங்கிட்டு வந்தேன். dmart vlog கண்டிப்பாக போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்களும் ப்ரைஸ் எல்லாம் தெரிஞ்சுப்பீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பாய்.